Hello viewers, Tamil info play சேனலூடாக நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்மளோட லிஸ்ட்ல பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தா, கேரளாவில் முட்டம் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அங்கே ஆழ்முட்டில் அப்படின்ற ஒரு அரண்மனை இருக்கு. அந்த அரண்மனை தான் இப்போ வரைக்கும் பூட்டியே வச்சிருக்காங்க. இங்கே எப்பொழுதுமே அமானுஷ்யம் இருக்கிறதாவும் சலங்கோலி கேட்கிறதாவும் பெண்கள் பேசுறது போல சத்தம் கேட்கிறதாவும் சொல்றாங்க. அந்த அரண்மனைக்கு அருகில மதுமுட்டம் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் வசிக்கிறாரு. இந்த எழுத்தாளர் சிறிய வயசுல இருந்தே அந்த அரண்மனை பத்தி அமானுஷ்ய கதைகளை பற்றி கேட்டிருக்கிறாரு. இந்த கதைகள்ல இரண்டு கதைகள் அந்த ஊர் மக்களால நம்பப்படுது. அதுல ஒன்றுதான் நாகவல்லியுடைய கதை. இந்த கதைகளை சிலர் உணர்வுபூர்வமா உணர்ந்ததாகவும் சொல்றாங்க. ஆகவே இந்த கதையில இதுவரைக்கும் தமிழ் யூடியூப்ல எக்ஸ்போஸ் ஆகாத வேர்ஷன் இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மதுமுட்டம் Chandramukhi பத்தி என்ன சொல்றாரு என்பது பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது கேரளாவில முட்டம் அப்படின்ற பகுதியில கர்ணாவர் அப்படின்ற குறுநில மன்னன் வாழ்ந்து வருகிறான். இவர் ஆள்முட்டம் அப்படின்ற அரண்மனையில வாழ்றாரு. இவர்கிட்ட தேவைக்கு அதிகமான பணம், பொருள் எல்லாமே இருக்குது. அதே நேரத்துல அந்த காலத்துல கேரளாவிலேயே இருவரிடம் மட்டும்தான் கார் இருந்திருக்கு. அதுல இந்த கர்ணாவர் அப்படின்றவரும் ஒருவர் தான். இவர்கிட்ட தங்கம், வைரம், வைடூரியம் அப்படின்னு சொல்லி எவ்வளவுதான் இருந்தாலும் இவருடைய மனம் எப்படிப்பட்டது அப்படின்றா யாரு உதவி என்று கேட்டாலுமே அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளலா இருந்திருக்காரு. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவருடைய மனைவி தவறுறாங்க. இவருக்கு குழந்தைகள் அப்படின்னு யாருமே கிடையாது. இதே நேரத்துல இவருடைய சொந்த பந்தங்கள் உதவி கேட்டாலும் சரி, சொத்துல பங்கு கேட்டாலுமே சரி, அனைத்தையுமே கொடுத்துருவாரு. ஆனா தன்னுடைய மனைவியின் நகைகளை மட்டும் யாருமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு நபரா இருந்திருக்காரு. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல கர்ணாவர் கேரளாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. இப்படி வார நேரம் தமிழ்நாட்டுல நாகவல்லி அப்படின்ற ஒரு பெண்ணை வேலை செய்யறதுக்காக அழைச்சிட்டு வராரு. அந்த பெண்ணை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்ததுல இருந்து அங்க வீட்டு வேலைகள் எல்லாமே சரளமா நடைபெறுது. இப்படி இருக்கையில கர்ணாவருக்கு ஓவியம் அப்படின்றா மிகவும் பிடிக்குமாம். அதனால கர்ணவர் தன்னை ஓவியமாக வரைய சொல்லி கட்டளையிடுறாரு. ஆர்டிஸ்டும் கர்ணாவரை இரண்டு நாட்கள்ல வரைஞ்சு முடிக்கிறாங்க. ஓவியம் வரைஞ்சி முடிச்சதும் நாகவல்லிய ஓவியமா வரையும்படி கர்ணாவர் கலைஞருக்கு கட்டளையிடுறாரு.
நாகவல்லிய ஓவியமா வரைகிறதுக்கு ஏழு நாட்கள் எடுத்துக்கொள்றாரு. காரணம், நாகவல்லி ஒரு நாட்டிய கலைஞரா இருக்கிறதால அவரை நாட்டிய கலைஞராகவே சித்தரிச்சு ஓவியமா வரைய ஏழு நாட்கள் எடுத்துக்கொள்றாரு. ஏழு நாட்களுக்கு பிறகு ஓவியம் வரைஞ்சி முடிஞ்சதும் கர்ணவர் அந்த ஓவியத்தை பார்த்த பொழுது இதுவரை கர்ணவருக்கு அந்த பெண்ணின் மீது மோகமும் இல்லை, பாசமும் இல்லை, காதலும் இல்லை. ஆனால் அந்த ஓவியத்தை பார்த்த பிறகு அந்த பெண் மீது கர்ணவருக்கு மோகம் ஏற்படுது. அதனால அந்த பெண்ணிடம் தன்னுடைய மனைவியின் நகைகளை கொடுத்து அதை அணியும்படி சொல்றாரு. அதை அணிஞ்ச பிறகு ஓவியரை வச்சு வரையறாரு. அவ இன்னும் அழகா தெரிகிறா. ஏன் அப்படின்னு சொன்னா அவருடைய மனைவியின் நகைகள் அவள் மீது படும்போது கர்ணவர் அவர் மீது காதல் வயப்படுறாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு திரைப்படங்கள்லையும் சந்திரமுகியா ஒவ்வொரு நடிகைகளை வச்சு சித்தரிச்சிருப்பாங்க. அதன் ஆரம்ப புள்ளிக்கே இங்கு தான் ஆரம்பிக்குது. இந்த திரைப்படத்துல Chandramukhi நகைகள் மீது மோகம் கொள்றதுக்கான காரணமும் இது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தன்னுடைய மனைவியின் நகைகளை யாருக்குமே தரமாட்டேன் அப்படின்னு சொன்னவர் நாகவல்லிக்கு நகையை கொடுத்ததால இவருடைய சொந்த பந்தங்கள் மூலமா பல சர்ச்சைகள் ஏற்படுது. இதுக்கு கர்ணவர் நாகவல்லிய தான் திருமணம் முடிக்க போறதாவும் நாகவல்லிக்கும் தனக்கும் பிறக்கிற குழந்தைக்கு இந்த நகைகள் சொத்துக்கள் அப்படி அனைத்தையுமே எழுதி வைக்க போகிறோம் அப்படின்னு கர்ணவர் சொல்றாரு. இப்படி சொல்லும் போது இவரின் சொந்த பந்தங்களுக்கு சரியான கோபமும் வைத்தெரிச்சலும் வர ஆரம்பிக்குது. இவ்வளவு நாளும் இந்த சொத்துக்களுக்காக காத்திருந்தும் சொத்துக்களை எங்கேயோ இருந்து தமிழ்நாட்டில இருந்து வந்தவளுக்கு கொடுக்கறத விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து ஒரு திட்டம் திட்டுறாங்க. அந்த நேரத்துல தான் எல்லோருமே சேர்ந்து கர்ணவரை கொலை செய்யறாங்க. அந்த பெண்ணையும் எரிச்சி கொலை செய்யறாங்க. இவர்கள் இதையெல்லாமே செஞ்சுட்டு ஊருக்கு சென்று வெளியே அந்த பெண் நகைகளையும் சொத்துக்கள் என அனைத்தையுமே மன்னனை கொண்டுட்டு களவாடி சென்று விட்டாள் அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்புறாரு. இப்படி பரப்பும் போது அந்த நாகவல்லி ஒரு பெண்ணின் மீது ஆவியா இறங்கி அந்த ஊர் மக்களுக்கு உண்மையை தெளிவுபடுத்துறா. அந்த ஊர் மக்கள் எல்லோருக்குமே உண்மை புலப்பட்டதும் ஊர் மக்கள் எல்லோருமே சேர்ந்து கர்ணவரை கொன்று விட்டீங்களா அப்படின்னு சொந்த பந்தங்கள் எல்லோரையும் ஒரு வழி பார்க்கறாங்க. இந்த கதை முடிந்தாலும் அவ்வப்போது நாகவல்லி அந்த அரண்மனைக்கு வந்து நடனம் ஆடுறதாவும் சட்டம் போடுறதாவும் சொல்லப்படுது. ஆனா இன்று வரைக்கும் அந்த அரண்மனை பூட்டப்பட்ட நிலையிலேயே காணப்படுது. இது ஒரு வேர்ஷனா இருந்தாலும் அடுத்த வேர்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா, கர்ணவர் மனைவியை இழந்த நிலையில குழந்தைகளும் இல்லாத பட்சத்துல அவருக்கு மூன்று திருமணங்கள் ஆகுது. இந்த நிலையில கர்ணவர் தமிழ்நாட்டுக்கு வராரு. அந்த நிலையில தான் நாகவல்லி ஒரு நடன கலைஞரா இருக்கிறார். அவர் அந்த அரண்மனைக்கு வரும்போது தன்னுடைய சேர்ந்து சில நடன கலைஞர்களை அழைச்சிட்டு வராரு.
நாகவல்லியுடைய பெண் நடன கலைஞர்களை மாத்திரமல்லாது ஆண் நடன கலைஞரும் வாராங்க. வந்த நடன கலைஞர்கள் அரண்மனையில மட்டுமில்லாம அரண்மனையை சேர்ந்த பக்கத்து வீட்லையும் தங்குறாங்க. இவர் தான் அவர்களின் ஆரம்ப வாழ்க்கை ஆரம்பிக்குது. இந்த நிலையில தான் கர்ணவர் தன்னுடைய மூன்று மனைவிகளையும் கணக்கெடுக்காம கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நாகவல்லி மீது காதல் வயப்படுறாரு. இந்த கதையில கர்ணவருக்கும் நாகவல்லிக்கும் வயதிலேயோ சற்று அதிகமாகத்தான் காணப்படுது. நாகவல்லியின் வயது ஒரு பதினேழு தொடக்கம் பதினெட்டு வரைக்கும் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா கர்ணவரோ மூன்று திருமணங்கள் முடித்து சற்று வயது அதிகமானதாகவே தோற்றமளிக்கிறாரு. ஆனாலும் கணவர் இந்த பெண்ணின் மீது உள்ள மோகத்தால நாகவல்லி மீது அதிக கவனம் செலுத்துறாரு. நாகவல்லியோ தன்னுடன் சேர்ந்து வந்து அரண்மனைக்கு பக்கத்து வீட்டுல வந்து தங்கி இருக்கிற ராமநாதன் மீது காதல் மோகம் கொள்றா. இப்படி காலம் ஓடிக்கொண்டிருக்கிற நிலையில ஒரு காலகட்டத்துல நாகவல்லிக்கும் கர்ணவரின் மீது காதல் ஏற்படுறது போன்ற சூழ்நிலையில நாகவல்லி தினமும் நடனம் ஆடுவா. அந்த நடனத்தை பார்க்கறதுக்கு ஊர்ல இருக்கிற அனைவரும் பங்கு கொள்வாங்க. இந்த நிலையில அரசருக்கு பக்கத்துல இருக்கிற ராணிகளுடைய பெயர் உச்சரிக்கப்படாத நிலையில நாகவல்லியினுடைய பெயர் தான் அதிகமா பேசப்பட தொடங்கிச்சு. ஆகவே கர்ணவர் தன்னுடைய ஆசை நாயகியின் பெயரை அதிகமா உச்சரிப்பது மட்டும் இல்லாம அவருக்கு அதிகமான பணத்தையும் பொருளையும் புகழையும் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த மூன்று ராணிகளும் கர்ணவர் மன்னனை தூக்கத்துல இருக்கும் போது கொலை செஞ்சிடறாங்க. கொலை செய்யறதுக்கு பொய்சன் அப்படின்ற ஒன்றை பயன்படுத்தி கொலை செய்ததாக சொல்லப்படுது. மன்னனை கொலை செஞ்சது மட்டும் இல்லாம நாகவல்லியையும் எரிச்சு கொலை செய்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள நடன கலைஞரா அரண்மனைக்கு வருகை தந்த ராமநாதனோட நாகவல்லி சென்று விட்டாள் அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புறாங்க. செய்தியை பரப்புறது மட்டும் இல்லாம ராமநாதனையும் கொலை செய்யறாங்க. இந்த விடயம் திருவாதாங்கூர் மன்னனுக்கு தெரிய வருது. தெரிய வந்ததும் கர்ணவர் மற்றும் நாகவல்லியினுடைய கொலையில யார் யார் ஈடுபட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனை வழங்குறாரு. தண்டனை வழங்கியதுக்கு பிறகு நாகவல்லி அந்த அரண்மனையை விட்டு போகல. எந்த அரண்மனை நாகவல்லியுடையது அல்ல என்று சொல்லி எரிச்சு கொண்டாங்களோ அதே அரண்மனையில நாகவல்லி இருக்க ஆரம்பிச்சா. அது மட்டும் இல்லாம தான் உத்தமி அப்படின்றும் நான் எந்த தப்பும் செய்யல அப்படின்றும் மக்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக அங்கு அரண்மனையில அடிக்கடி வாரதாகவும் அங்கு நடனமாறுறதாகவும் அங்கு பேசிக்கொள்றதா அரண்மனையை சூழ இருக்கிற மக்களால நம்பப்படுது. ஆகவே ஆரம்பத்துல சொன்னது போல இந்த இரண்டு கதைகளும் சேர்ந்து சினிமா வலைத்தளங்கள்ல பல மொழிகள்ல இந்த நாகவல்லியுடைய கதை திரைப்படங்கள் ஆக்கப்பட்டு இருக்குது. திரைப்படங்கள் ஆக்கப்பட்டது மட்டும் இல்லாம அவை அனைத்துமே ஹிட் ஆகியிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கதைகள் அனைத்துமே உண்மை கதை அப்படின்றதால இந்த திரைப்படங்கள் எல்லாம் ஹிட் ஆனது என்று மதுமுட்டம் என்ற எழுத்தாளர் சொல்லியிருக்காரு.
ஓகே வியூவர்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்தும் Tamil info play சேனலோட இணைச்சிருக்க.